மதிப்பிற்குரியோர்க்கு ராம்ராஜ் காட்டன் வேஷ்டிகள், ஷர்ட்டுகள்.
நட்சத்திர எழுத்தாளர் ராம் முருகவேலின் அட்டகாசமான நாவல் புனைப்பாவை இப்போது ஆடியோ ஃபார்மேட்டில் உங்கள் விகடன் பிளேயில். இப்போவே விகடன் ஆப்பை டவுன்லோட் பண்ணுங்க. பிளே ஐகானை கிளிக் பண்ணி புனைப்பாவை கேளுங்க.
அன்பு நெஞ்சங்களுக்கு இனிய இனிய வணக்கங்கள். முன்ன OPS இப்ப டிடிவியா அப்படின்னு கேக்குறாங்க. மு க ஸ்டாலினுடன் கூடுதல் நெருக்கத்தை காட்ட தொடங்கியிருக்கிறார். ஆதரவு குரல்களை ஓங்கி ஒலிக்கிறார் டிடிவி தினகரன்கிறாங்க. இதற்கு பின்னாடி சில பல அரசியல் கணக்குகள், சில வார்னிங், சில அலர்ட் கொடுக்கக்கூடிய விஷயங்கள்னு நிறைய இருக்குங்கிறாங்க. என்டிஏ கூட்டணிக்கும் சில செக் அப்படின்லாம் தெரிவிக்கிறாங்க. அதே நேரத்துல விஜய்க்கு சில பல ஆலோசனைகளும் இதுல கொடுக்கிறாரு அப்படிங்கிறாங்க. பக்காவா ஒரு சம்பவத்துக்கான அரசியல் ரீதியிலான காய் நகர்த்தல்களை தீவிரப்படுத்தியிருக்காருங்கிறாங்க அமமுக வட்டாரங்கள்ல. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா மீண்டும் ஆளுநர் ஆர் என் ரவிய இறங்கி அடிக்க ஆரம்பிச்சிருக்காரு முதலமைச்சர் மு க ஸ்டாலின். இதற்கு பின்னாடியும் சில அரசியல் கணக்குகள் இருக்குங்கிறாங்க. சோ இந்த இரண்டு முக்கியமான சம்பவம் இதற்கு பின்னாடி போடப்பட்டு கொண்டிருக்கிற அந்த சீக்ரெட் ஸ்கெட்ச். இதுல இன்னொரு ஒரு விஷயம், மருத்துவர் ராமதாஸ்க்கு என்னாச்சு, அவர் இப்போது எப்படி இருக்கிறார், இந்த ஒட்டுமொத்தமான பின்னணிகளையும் விரிவாக இன்றைய இளங்கோவன் எக்ஸ்பிளைன்ஸில் பார்க்கலாம். நான் உங்கள் சகோ சே த இளங்கோவன். நிகழ்ச்சிக்கு போகலாம். செக் வைத்த பாஜக, ஷாக் கொடுத்த டிடிவி, ஸ்டாலின் விஜயை வைத்து அரசியல் கேம். திரு விஜயுடைய தாவேக்காவுடைய Karur பரப்புரை கூட்டத்துல தான் கடந்த செப்டம்பர் இருபத்தி ஏழாம் தேதி அப்பாவி பொதுமக்கள் நாற்பத்தி ஒரு பேர் கூட்ட நெரிசல்ல உயிரிழந்தாங்க. அதுக்கப்புறம் பல விஷயங்கள் அரங்கேறிடுச்சு. நீதிமன்றத்துல ஒரு பக்கம் விசாரணை ஓடிக்கிட்டு இருக்கு, இன்னொரு பக்கம் சிறப்பு புலனாய்வு குழு தன்னுடைய விசாரணையும் தொடங்கிருச்சு. ஐஜி திரு அஸ்ரா கார்க் அவருடைய தலைமையிலான அந்த குழு தடயங்கள்லாம் சேகரிச்சு அது ஒரு பக்கம் பரபரன்னு அந்த புலனாய்வு ஓடிக்கொண்டிருக்குங்க. அதே நேரத்துல இன்னொரு பக்கம் அரசியல் ரீதியாகவும் பரபரப்புக்கு பஞ்சம் இல்லை. முக்கியமாக யாருமே தங்களுடைய தொண்டர்கள் உயிரிழக்கணும்னு நினைக்க மாட்டாங்க. திரு Vijay அவருமே நிச்சயமா அப்படி நினைச்சிருக்க மாட்டாரு. அனுபவமின்மை தான் காட்டுது. அதே நேரத்துல திரு Vijay தார்மீக பொறுப்பேற்றிருந்தா நிச்சயமா நீதிமன்றமும் கண்டனங்களை பதிவு செஞ்சிருக்காது அப்படின்னு ஓப்பனாகவே பேசியிருக்காரு அமமுகவுடைய பொதுச் செயலாளரான திரு TTV Dinakaran. அவருடைய இந்த பிரஸ் மீட்டு தான் ஷாக்கோ ஷாக்கு ஏற்படுத்தியிருக்கு என்டிஏ கூட்டணிக்கு, டெல்லிக்கு. அடுத்தடுத்து சொன்னதெல்லாம் ஷாக்கின் உச்சம் அப்படிங்கிறாங்க. ஒரு ஐந்து பாயிண்ட்ஸுகளாக அதை பார்க்கலாம். ஆடு நனையுதேன்னு ஓனாய் அழுவது போல தாவேக்காவுக்காக ஒரு வக்கீலாகவே மாறி வாதாடிக்கிட்டே இருக்காரு பழனிசாமி அப்படின்னு முதல் அட்டாக்குங்க. அதிமுகவுடைய பொதுச் செயலாளரான திரு எடப்பாடி க பழனிசாமி அவர் தான் குறிப்பிடுறாரு. அடுத்து Karur கூட்ட நெரிசல் சம்பவத்துக்கு ஆளும் கட்சி திமுக தான் காரணம் அப்படின்னு சொல்வது தரம் தாழ்ந்த அரசியல் அப்படின்னு மறுபடியும் அட்டாக் பண்றாரு. இதுல அடுத்து சொன்னதுதான் முக்கியம். பழனிசாமிக்கு இணையாக பாஜகவும் இதில் அரசியல் செய்வதுதான் வருத்தம் கொடுக்குது அப்படின்னு அங்க பலமான அடிங்க. இதுல தூத்துக்குடிக்கு குழு அனுப்பாத பாஜக Karur க்கு மட்டும் அனுப்பியது ஏன் அப்படின்னு சந்தேகத்தையும் கிளப்பியிருக்காரு. மேலும் Karur சம்பவத்துல முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவருடைய பேச்சுல பொறுப்புணர்வு இருக்குங்க, யாரையும் பழிவாங்க வேண்டும் என்கிற எண்ணம் இருப்பதாக தெரியவில்லை அப்படின்னு பாராட்டு பத்திரமும் வாசிச்சிருக்காரு ஆளும் திமுகவுக்கு. இன்னொரு பக்கம் Vijay வெளியிட்ட வீடியோ வருத்தம் கொடுக்குது அப்படின்னு அங்க லைட்டா ஒரு குட்டு வச்சிருக்காருங்க. Karur கூட்ட நெரிசல் சம்பவத்துல என்னுடைய நெருங்கிய நண்பரான திரு அண்ணாமலை அவருடைய பேச்சும் வருத்தம் கொடுக்குதுங்க அப்படின்னு ஓப்பனாகவே பேசியிருக்காரு திரு டிடிவி தினகரன்ங்க. உளப்பூர்வமாக Karur கூட்ட நெரிசல் சம்பவத்துல தன்னுடைய உணர்வுகளை பகிர்ந்துகிட்டாரு. இனி யாரும் மக்கள் வந்து பாதிக்கப்படக்கூடாது அப்படின்னு பதிவு செஞ்சுட்டாரு. அதே நேரத்துல அரசியல் ரீதியாகவும் அவருடைய இந்த டாக்கு பின்னாடி நிறைய கணக்குகள் இருக்கு அப்படின்னும் யோசிக்க வச்சிருக்கு. எப்படின்னா, முன்ன முன்னாள் முதலமைச்சரான திரு ஓ பன்னீர்செல்வம் அவரு முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலினை போய் பார்த்தாரு. இப்ப திரு TTV Dinakaran அவரு முதலமைச்சர் பொறுப்புணர்வோடு நடந்துகிட்டாரு இந்த விவகாரத்துல அப்படின்னு பாராட்டுகளை பதிவு செஞ்சிருக்காரு. அவரை பொறுத்த வரைக்கும் எடப்பாடிய அவர் ஏற்றுக்கொள்ளவில்லை. ஆனா பாஜக கூட்டணியில எடப்பாடிக்கு தான் கூடுதல் முக்கியத்துவம். பாஜக சோர்ந்திருந்த நேரத்திலும் இங்க அவங்க கூட்டணியில இல்லாத நேரத்திலும் அவங்களுக்கு பக்கபலமாக இருந்த கட்சிகள்ல அமமுகவும் ஒன்று. ஆனா எடப்பாடிக்காக அந்த அமமுகவுக்கும் பெரிய முக்கியத்துவம் கொடுக்கல அப்படின்ன உடனே ஓப்பனாகவே கூட்டணியில இல்ல அப்படின்னு அறிவிச்சுட்டு வெளியேறினாரு. அடுத்து திரு அண்ணாமலை மூலமாக சில காய் நகர்த்தல்கள் நடந்தது. பாஜகவை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டுல ஒரு மெகா கூட்டணி அமையணும், அந்த கூட்டணியில அதிமுகவை கொண்டு வந்துட்டாங்க. எல்லோரும் ஒன்றிணைக்கணுங்கிற நேரத்துல எடப்பாடியை காரணம் காட்டியே TTV Dinakaran நெருக்கடியை கொடுத்துக்கிட்டே இருந்தாரு. இன்னொரு பக்கம் திரு Vijay அவரு டிசம்பர் வர இந்த பயணத்தை முன்னெடுத்துட்டு இருந்தாரு. Vijay பக்கம் போயிடலாம் அப்படின்னு ஒரு கணக்கு அமமுகவுக்கு இருந்தது. அதனாலதான் தொடர்ந்து Vijay அவருக்கு ஆதரவான குரல்களை பதிவு செய்தபடியே இருந்தாரு. அப்படியே இல்லைனாலும் Vijay பக்கம் போயிடுவோம் அப்படின்னு காரணம் காட்டியே இங்க தன்னுடைய டிமாண்டையும் அதிகரிச்சுக்கலாம். இந்த கூட்டணியில என்டிஏ கூட்டணியில முதலமைச்சர் வேட்பாளர் எடப்பாடி கிடையாது அப்படின்னு அதையும் மாற்றி விடலாம், இது தனக்கும் தன்னுடைய கட்சிக்கு ஒரு மைலேஜ் கொடுக்கும் அப்படின்னு கணக்கிட்டு டிசம்பர்ல நல்ல செய்தி வரும், Vijay அவரை மனசுல வச்சு சில விஷயங்களை பதிவு செஞ்சாரு. சரி, அதிகாரத்துக்கு வர துடிக்கின்ற அமமுக இவரே இப்படி ஒரு அரசியல் கேம் ஆடுறப்ப அவங்க தேசிய அளவுல மூன்றாவது முறையாக ஆட்சியில இருக்காங்க. பல மாநிலங்களுக்குள்ளாரையும் அவங்க ஆடிய ஆட்டம்லாம் இருக்கு இல்லையா, அந்த அனுபவம்லாம் இருக்கு. இங்க என்ன பண்றாங்கன்னா, இந்த Karur சம்பவம் அரங்கேறினது இல்லையா, அதற்கு பின்னாடி Vijay கடுமையான விமர்சனங்களை சந்திச்சுக்கிட்டு இருக்காரு. பல்வேறு அரசியல் கட்சிகளும் கடும் விமர்சனங்களை பதிவு செய்வதால, சமூக ஆர்வலர்களும் பதிவு செய்ததால ஒரு தனிமைப்பட்டு போன்ற ஒரு சூழல்ல இருக்காரு. இந்த நேரத்துல விஜய்க்கு ஆதரவான நேசக்கரங்களை நீட்ட தொடங்கியது பாஜக. அதில் ஒன்றாகவும் திருமதி ஹேமா மாலினி எம்பி அவர்களுடைய அந்த குழு இங்க தமிழ்நாட்டுல வந்து விசாரிச்சாங்க. தமிழ்நாடு அரசு திமுக அரசு பொறுப்பேற்கணும் அப்படின்னும் அவங்க சார்ஜ் வச்சு இன்னொரு பக்கம் Vijay மனம் குளிர வச்சாங்க. அதாவது கூட்டணிக்கான நகர்வுகளை தீவிரப்படுத்திக்கிட்டே இருந்தாங்க. இதுல பாஜகவை பொறுத்த வரைக்கும் எல்லா வாக்குகளையும் கவர் பண்ணி ஆட்சி மாற்றத்தை ஏற்படுத்திடலாம் அப்படின்னு பாஜக கருத தொடங்கினாங்க. அதனால தான் அந்த நகர்வை நோக்கி தீவிரமா முன்னேறினாங்க. இதுதான் TTV Dinakaran அவருக்கு செக் வச்ச மாதிரி ஆகிடுச்சு. Vijay, எடப்பாடி, இன்னொரு பக்கம் பாஜக அப்படின்னு மெகா கூட்டணி அமைஞ்சா அமமுகவுக்கான ஏனைய தலைவர்களுக்கான முக்கியத்துவம் அந்த அளவுக்கு இருக்காது. இதுக்கு முன்னாடி இவர்கள் அனைவரும் வேணுங்கிற தேவை பாஜகவுக்கு இருந்தது. இப்ப இவர்கள் அனைவரும் இணைந்தால், என்டிஏ கூட்டணியில இணைந்தா ஒரு போனஸ் அப்படிங்கிற ஒரு நிலைக்கு வராங்க. விஜயை நம்பி கூடுதலாகவே வாய்ஸை உயர்த்தி இருந்தோம். இப்ப அதே விஜயை அந்த பக்கம் கூட்டு போய் நமக்கே செக் வைக்கிறாங்களே அப்படிங்கிறது யோசனையா இருந்திருக்கும் அமமுக சைட்ல. இதற்கெல்லாம் பின்னணியில இருக்கக்கூடியது பழனிசாமி தான் அப்படின்னு அதை தான் ஓப்பனாகவே அவரு தான் இந்த Karur சம்பவத்தையும் பயன்படுத்திக்கிட்டு விஜயை கூட்டணியில சேர்க்கக்கூடிய வேலைகள்ல ஈடுபட்டுட்டு இருக்காரு. இது தரம் தாழ்ந்த அரசியல் அப்படின்லாம் இந்த பிரஸ் மீட்லயும் நாலாம் தேதி கொடுத்ததுலயும் அஞ்சாம் தேதி கொடுத்ததுலயும் அக்டோபர் போட்டு தாக்கி பேசியிருக்காரு திரு டிடிவி தினகரன்க. சரி, அரசியல்ல அப்படியே அட்டாக்கோட நிறுத்திட முடியுமா என்ன? அவங்க ஒரு கேமை முன்னெடுத்தாங்கன்னா அதே கேம்ல தான் ஒரு பதிலடியை கொடுக்கணும் இல்லையா? சிலர் முன்னாடி போறப்ப நம்ம பின்னேறுவோம், நம்ம முன்னாடி போறப்ப அவங்க பின்னேறுவாங்க. இதெல்லாம் கேம்ல சகஜம்தான் இல்லைங்களா? அங்க அவங்களுக்கு ஒரு ஜெர்க்கு கொடுக்கணும் அப்படின்னு தான் இந்த Karur கூட்ட நெரிசல் சம்பவத்துல முதலமைச்சருடைய செயல்பாடுகளை ஆகா ஓஹோனும் பாராட்டியிருக்காரு TTV Dinakaran. அது மட்டும் இல்லாம எங்களுடைய ஆதரவு இல்லாம தொண்ணூறுக்கும் மேற்பட்ட தொகுதிகளில் வெற்றி பெற்று விட முடியாது, நாங்க பலத்தோடு அங்கெல்லாம் இருக்கோம் அப்படின்னு குறிப்பா சவுத்துல அமமுக பலத்தோடு இருக்கு அப்படின்னு சுட்டி காட்டியிருக்காரு. இவை எல்லாமே தான் இப்ப பாஜகவுக்கு டெல்லிக்கு ஒரு ஷாக்கை கொடுத்திருக்கு. ஏன்னா ஏற்கனவே முன்னாள் முதலமைச்சரான திரு OPS முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலினா இரண்டு மூன்று முறை போய் சந்திச்சுட்டு வந்திருக்காரு. இப்ப இவரும் பாராட்டுறப்ப ஒரு தேர்தல் நெருங்குற நேரத்துல ஆளுங்கட்சிக்கு எதிராக பல்வேறு கட்சிகளும் அணி சேரணும், ஆளுங்கட்சிக்கு எதிரான குரல்களை ஓங்கி ஒலிக்கணும். ஒருங்கிணைந்து இருந்தாலும் சரி, பிரிஞ்சிருந்தாலும் சரி, இந்த பரப்புரைகள் எல்லாமே ஆளுங்கட்சிக்கு வாக்கு செலுத்தலாம்னு நினைக்கக்கூடியவர்களை கூட அவங்க நிறைய தப்பு பண்ணியிருக்காங்க போல, சரி அதான் அஞ்சு வருஷம் ஆண்டுட்டாங்களே, இன்னொரு அஞ்சு வருஷத்தை வேற யாருக்காவது கொடுக்கலாமே அப்படின்னு சிலருக்கு மனமாற்றத்தையும் ஏற்படுத்தலாம். இப்படியும் வெற்றி வாய்ப்பு சாத்தியமாகும், ஆட்சி மாற்றம் அமையும். ஆனா அந்த கனவோடு இருக்கிற நேரத்துலதான் மறுபடியும் ஒரு முக்கியமான சம்பவத்துல ஆளுங்கட்சிக்கு ஆதரவான குரலை வெளிப்படுத்தியிருப்பதன் மூலமாக அது இவங்களுக்கு ஒரு ஜெர்க்கை ஏற்படுத்தியிருக்கு. இதுல டார்கெட்டை நோக்கி நுட்பமாக தன்னுடைய ஆட்டத்தை ஆடி சீரான வகையில பயணிச்சா அந்த அணி தான் வெற்றி அணியாக மாறும். அதை ஒட்டித்தான் இப்படி கேம் ஆடப்பட்டு கொண்டிருக்கு அப்படிங்கிறாங்க கூர்ந்து கவனித்து கொண்டிருக்கிற அரசியல் விமர்சகர்கள். விஜயை பின்னுக்கு தள்ளி பாஜகவை முன்னுக்கு வைத்து எடப்பாடியை கடைசிக்கு கொண்டு போய் ஸ்டாலின் ஆடும் புது கேம். சமீபத்துல நம்முடைய வள்ளலார் அவர்களுடைய இருநூத்தி இரண்டாவது விழாங்க, அவதார விழா. அதை ஒட்டி வள்ளலார் பூங்காவுக்கு போய் மலர் தூவி மரியாதை செலுத்தினாரு தமிழ்நாடு ஆளுநரான திரு ஆர் என் ரவிங்க. அதோடு அவரு நிக்கல, நான் எங்க பயணிச்சாலும் அங்கெல்லாம் சுவர்கள்ல தமிழ்நாடு போராடும், தமிழ்நாடு போராடும் அப்படின்னு எழுதி வச்சிருக்காங்க. தமிழ்நாடு யாருடன் போராடும் அப்படின்னு ஒரு நையாண்டி மொழியில அவரு கேட்டிருக்காருங்க. இதற்கு தான் இந்தியை ஏற்றுக்கொண்டால் தான் கல்வி நிதி கொடுப்போம் என்கிற உங்களுடைய ஆணவ திமிருக்கு எதிராக போராடுவோம். அது மட்டுமாங்க, உச்சி மண்டை வரை மதவெறியை ஏற்றிக்கொண்டு எதற்கெடுத்தாலும் மதத்தை பிடித்து கொண்டு நாட்டின் வளர்ச்சியை தடுக்கும் தந்திர கும்பல்கள் தலையெடுக்காமல் அவர்களுக்கு எதிராக போராடும் அப்படின்னு தன்னுடைய பாணியில அடுக்கு மொழியில ரைமிங்காக பதிலடி அட்டாக் பண்ணியிருக்காரு முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின்க. என்ன பின்னணி அப்படின்னு விசாரிச்சு பார்த்தோம்னா, கடந்த ஒரு பத்து நாட்களாகவே Karur அந்த துயர சம்பவங்க, இதை ஒட்டி திரு Vijay அவரை சுற்றி தான் விமர்சன ரீதியாகவும் பல விஷயங்கள் பேசுபொருளா இருந்துட்டு இருக்கு. ஏற்கனவே பார்த்தோம்னா திமுக வெர்சஸ் தாவேக்கான்னு வரணும்னு தான் தொடர்ந்து அவரு பரப்புரை பயணம் செஞ்சுட்டு இருந்தாரு. இந்த சம்பவத்துக்கு பிறகும் இந்த இரண்டு கட்சிகளை ஒட்டி தான் பொது சமூகத்துல ஒரு மிகப்பெரிய பேச்சுக்கள் இருந்தது. இது அரசியல் ரீதியாக ரெண்டு பேருக்கு இடையிலான போட்டியாக மோதலாக கூர்மை அடைஞ்சுக்கிட்டே இருந்தது. இந்த போக்கு தொடர வேணாம், Vijay தங்களுக்கு இணையான ஒரு போட்டியாக முன்னிறுத்த வேண்டாம் அப்படின்னு திமுகவும் நினைச்சது. அதே நேரத்துல பாஜகவும் திமுக வெர்சஸ் என்டிஏ கூட்டணி அப்படின்னு வருவதுதான் தங்களுக்கும் நல்லது அப்படின்னு நினைச்சாங்க. அதுக்கு ஏத்த மாதிரியே கரெக்டா ஆளுநரும் திமுகவை சீன்ற மாதிரி இந்த தமிழ்நாடு யாருடன் போராடும்னு கேட்க இதுதான் சான்ஸ் அப்படின்னு மு க ஸ்டாலின் அவருமே முதலமைச்சரும் பதிலடியை கொடுத்திருக்காரு. இங்க மட்டும் கிடையாது, செங்கல்பட்டு மறைமலை நகர்ல திராவிடர் கழகத்துடைய சுயமரியாதை நூற்றாண்டு நிறைவு விழாவை ஒட்டி ஆசிரியர் திரு கி வீரமணி திக அவங்க முன்னெடுத்த அந்த விழாவில் பங்கெடுத்துக்கிட்டாரு முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின். அங்கேயும் பெரியார் உலகத்துக்காக தன்னுடைய ஒரு மாத சம்பளம் மட்டும் கிடையாது, ஒட்டுமொத்தமான எம்எல்ஏக்களுடைய திமுக எம்எல்ஏக்களுடைய சம்பளத்தையும் நாங்க கொடுக்கிறோம் அப்படின்னு ஆதரவு கொடுத்திருக்காரு. இன்னொரு பக்கம் ஆதிக்கத்தின் அடையாளமாக இருந்த அந்த காலனி என்கிற சொல்ல அகற்றி இருக்கோம். அது மட்டும் இல்லாம நம்முடைய இந்திய பிரதமர் அவர்களை சந்தித்து திரு நரேந்திர Modi சாதி பெயர்கள்ல இன் என்று முடியக்கூடியதை மாற்றி இர் என அழைத்து மக்களுக்கு உரிய மரியாதை கிடைக்க செய்ய நாங்க கோரிக்கை வைக்கின்றோம் அப்படின்னு சுட்டி காட்டியிருக்காரு. அதாவது தமிழ்நாட்டுடைய வளர்ச்சிக்கு எதிரான சித்தாந்தம் தான் பாஜக. அந்த கொள்கைகளுக்கு எதிராகத்தான் திராவிட மாடல் அரசாங்கம் போராடி கொண்டிருக்கு சுயமரியாதையோடு அப்படின்னு பதிவு செய்யறாரு. மேலும் அவருடைய ஸ்பீச்சை நல்லா கேட்டிருந்தா கடைசியா ஒண்ணு பதிவு செய்யறாரு. திராவிடத்துக்கு எதிரான பாஜகவும் திராவிடம்னா என்னன்னே தெரியாத பழனிசாமியுடைய அதிமுகவும், அதாவது அவங்கள கபலீகரம் செய்ய பாஜக முயற்சி செய்து இவர்களை மண்ணோடு பிடுங்கி எறிய வேண்டும், அதை திமுகவுடைய மத சார்பற்ற முற்போக்கு கூட்டணி சாத்தியப்படுத்தும் அப்படின்னு அடிச்சு பேசியிருக்காருங்க. இதன் மூலமா திமுக வெர்சஸ் பாஜக இடையிலான சித்தாந்த ரீதியிலான போர் தான் இருக்கு, இந்த தேர்தல் களமும் அப்படியான போர் தான் அப்படின்னு பதிவு செய்து ஏனைய கட்சிகளை ஓப்பனா சொல்லணும்னா திரு விஜயுடைய பார்ட்டிய பின்னுக்கு தள்ளி இருக்காரு. அதுல இந்த போர்லயே நீங்க இல்லைங்கிற மாதிரி திரு எடப்பாடி க பழனிசாமிய அதிமுக பொதுச் செயலாளர் அவரை கடைசிக்கே கொண்டு போய் நிறுத்தி இருக்கு அறிவாலயம் அப்படிங்கிறாங்க கூர்ந்து கவனித்துக் கொண்டிருக்கிற அரசியல் விமர்சகர்கள். எப்படி இருக்கிறார் மருத்துவர் ராமதாஸ்? என்ன ஆச்சு? பாமகவுடைய நிறுவனர் தலைவர் மருத்துவர் திரு ராமதாஸ் அவர்கள் மருத்துவமனையில அட்மிட் செய்யப்பட்டிருக்கிறார் அப்படிங்கிற செய்தி தாங்க. உடனடியாக பாமகவுடைய தலைவர் திரு அன்புமணி மருத்துவர் அவருமே மருத்துவமனைக்கு போயிருந்தாரு. சரி என்ன அப்படின்னு விசாரிச்சு பார்த்தோம்னா மருத்துவர் ராமதாஸ் அவர்களுக்கு கார்டியோ ஆஞ்சியோகிராம் செய்யப்பட்டிருக்கு. சில ஆண்டுகளுக்கு முன்னாடி அவருக்கு இதய இதயத்துல வந்து அறுவை சிகிச்சையும் செய்யப்பட்டிருக்கு. இப்ப அவரு ஐசியூல இருக்காரு அப்படின்னு தகவல்கள் வருதுங்க. திரு அன்புமணி அவருமே வெளியில வந்துட்டு ஐசியூல இருக்காரு, ஆனா நலமோடு இருக்காரு அப்படின்னு தெரிவிச்சிருக்காரு. இன்னொரு பக்கம் பாமகவுடைய கௌரவ தலைவரான திரு ஜி கே மணி அவருமே நாங்கெல்லாம் கூட இருக்கோம், நலமோடு இருக்காரு ஐயா, மருத்துவர்கள் பார்த்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு பதிவு செஞ்சிருக்காரு. இன்னொரு பக்கம் முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவருமே உடனடியாக மருத்துவமனை போய் மருத்துவரையும் பார்த்திருக்காருங்க. திரு ராமதாஸ் அவர்களை கூட அவங்களுடைய இணையர் தான் பார்த்துக்கிறாங்க. ஐயா நலமோடு இருக்காரு அப்படின்னு பதிவு செஞ்சிருக்காங்க. கடந்த சில நாட்களாக உங்களுக்கே தெரியும், மகனுடனான மோதல், அப்புறம் நிர்வாகிகளுடனான ஆலோசனை, பிரஸ் மீட்டு அப்படின்னு ஐயா தொடர்ந்து பரபரப்பாகவே பிஸியாவே இருந்துட்டு இருந்தார் இல்லைங்களா? ஆனாலும் இப்ப மருத்துவமனையில நலமோடு இருக்காரு அப்படிங்கிறாங்க அவருடைய தைலாபுர ஆதரவாளர்கள். இதற்கிடையில மதிமுகவுடைய பொதுச் செயலாளர் திரு வைகோ அவர்களும் உடல்நிலை சரியில்லாம இருக்க அவரையும் சந்தித்து நலம் விசாரிச்சிருக்காரு முதலமைச்சர். இதுல லாஸ்ட் புல்லட்டாக திரு செந்தில் பாலாஜி அவரு அமைச்சராக பொறுப்பேற்க கூடாது அப்படின்னு நாங்க சொல்லல, நீதிமன்ற அனுமதியோடு செந்தில் பாலாஜி அவர்கள் அமைச்சராக பொறுப்பேற்கலாம் அப்படின்னு இப்ப உச்ச நீதிமன்றம் தெரிவிச்சிருக்குங்க. பார்ப்போம் அடுத்தடுத்து என்ன நடக்க போகுதுன்னு. மற்றபடி இதே போன்ற அரசியல் சார்ந்த காணொலிகளை காண விகடன் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம உங்களுடைய சிறந்த கருத்துக்களை கருத்துரை பகுதியில பதிவு செய்யுங்க. அனைவரும் அன்பால் ஒருங்கிணைந்திருப்போம். நன்றி, வணக்கம்.
மதிப்பிற்குரியோர்க்கு ராம்ராஜ் காட்டன் வேஷ்டிகள், ஷர்ட்டுகள்.
நட்சத்திர எழுத்தாளர் ரா முருகவேலின் அட்டகாசமான நாவல் புனைப்பாவை இப்போது ஆடியோ ஃபார்மேட்டில் உங்கள் விகடன் பிளேயில். இப்போவே விகடன் ஆப்பை டவுன்லோட் பண்ணுங்க. பிளே ஐகானை கிளிக் பண்ணி புனைப்பாவை கேளுங்க.